மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவை நடத்தும் அரசியல் எழுச்சி மாநாடு ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று போயர் இன மக்கள் திருப்புமுனை உருவாக்கித் தரும் திருச்சி மாவட்டத்தில் ஒன்று கூடுவோம். ஆதியிலே ஆண்ட பரம்பரை கபிலேந்தர் கஜபதி வாரிசுகள் நாம். நம்மளுடைய வரலாறு இரண்டாயிரம் ஆண்டு வரலாறு. இடையிலே வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட காரணத்தினால் வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் கைரேகை சட்டத்தால் பாதிக்கப்பட்டு அதிகாரத்தை இழந்தோம். அதிகாரத்தை நோக்கி பயணம் செய்யாமல் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்வதற்காக கிடைக்கின்ற வேலைகளை செய்து வாழ்ந்து வரும் அன்பு போயரின சொந்தமே, மீண்டும் எழுந்து வா. உனது உரிமை உனது கையில். உனக்காக நீ வாழு. உன்னை நம்பி உள்ள உன் குடும்பத்தை உயர்த்து. அரசு மற்றும் அரசியல் அதிகாரத்தை நோக்கி பயணம் செய். அது உனது உரிமை. முடியாது என்று நினைத்தால் முடியாமல் போய்விடும். முடியும் என்று நினைத்துப் பார். உன்னால் முடியும் என்ற எண்ணத்தோடு அதிகாரத்தை நோக்கி பயணிக்கவும். எனது அருமை போயரின சொந்தங்களே, ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் என்று இல்லாமல் நாம் பிறந்த சமூகத்திற்காக இழந்த உரிமைகளை பெற்றுத் தருவதற்காகவும் இழந்த உரிமைகளை அடைவதற்காகவும் செயலாற்ற வேண்டும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள். நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உயர்ந்த எண்ணங்களாகவும் ரிந்த சிந்தனைகளாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய இலக்கை அடைய முடியும் என்று ஒவ்வொரு போயரும் நினைக்க வேண்டும். இப்போது மாற்றமில்லை என்றால் எப்பொழுதும் நமக்கு மாற்றமில்லை. சிந்தியுங்கள் எனது அருமை போயர் இன சொந்தங்களே. ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று போயர்கள் ஒன்று கூடுவதைக் கண்டு நமக்கு உண்டான அத்துணை அதிகாரங்களும் நம்மளை தேடி வரும் என நம்பிக்கையோடு திருச்சி மாவட்டத்தில் ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று சங்கமிப்போம். திருச்சி மாவட்டம் முழுக்க போயர் போயர் என்று உரிமை குரல் ஒலிக்க வேண்டும். வாருங்கள் வாருங்கள், நமது உரிமைகளை வென்றெடுப்போம். ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று.